இலவச பஸ்ஸுங்கிறது ஏற்றுக்க முடியாத ஒன்று தான். நிறைய நிறைய பெண்கள் அதை விரும்பலை. பஸ்ஸு சரியாக கிடைக்கிறது இல்லை, ஓசியில் போகிறது ஒரு கேவலமாக பார்க்குறது அப்படி தான் இன்னமும் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அதனால அது வந்து ஏற்றுக்க முடியாத ஒன்று. அதுக்கு மேலே இவங்களுடைய புகார்கள் நிறைய இவங்க மேலே வந்துருச்சு. என்னெல்லாம் எதிர்பார்ப்பு இருந்ததோ அது பூரா நடத்தவே இல்லை. இவங்க மக்களில் வந்து பொருளாதார வீக்னஸில் நிறைய எந்த ஒரு நலத்திட்டங்களுமே ஏற்படுத்தலை. அதனால திமுகங்கிறது ஏற்புடையாத இல்லது தான்.
மக்களுக்கு தேவையானதை பூர்த்தி பண்ணல. கரண்ட் பில்லு ஏறி இருக்கு, பால் விலை ஏறிடுச்சு, பொருளாதாரத்தை சரி பண்ணலை, எவ்வளவோ ரோடுகள் பள்ளம் இந்த இதெல்லாம் சரி பண்ணலை, மக்களுக்கு தேவையானதை பூர்த்தி பண்ணலை.
என்ன செஞ்ச ஓட்டு போட எல்லாம் அடிச்சு கொள்ளி அடிச்சு சண்டால பாய்க்கு போயிருக்கா, அடிச்சு கோடி கோடியாக குமிச்சு வச்சிருக்க, எவன் ஓட்டு போடுவான்? இவன் என்ன செஞ்சான்? வந்து எத்தனை வருஷம் ஆகுது? மூணு வருஷம் ஆகுது. என்ன செஞ்சிருக்க? புளுத்தரிசியை குடிச்சாட பொங்கலுக்கு சண்டால பாய்க்கு பொங்கல் கொடுத்தான்ல மண்டை வெள்ளம்.
அப்படி இலவசம் இலவசம் கொடுத்து கொடுத்து தான் இப்படி மக்களவே கெடுத்து வச்சிருக்கிறாங்க. வேற என்னத்துக்கு இலவசம் கொடுக்கவும் வேணாம், விலைவாசி ஏத்தம் வேணாமே, இது தேவையே இல்லை. திமுக ஆட்சியே தேவையே கிடையாது. என்ன கேட்டால் திமுக ஆட்சியெல்லாம் சும்மா பொதுவாக யாருனாலும் வந்தா ஒரு நடுநிலையா வந்தா சத்தான். வர்றாங்க இளைஞர்களுக்கு வந்து வழி விடுவோம் பேசாம. என்ன கேட்டா
சொல்லதான் செய்கிறாங்க, நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம், இல்லைன்னு சொல்லல. எல்லாமே வர வட்டமெல்லாம் வராது, அது சொல்கிறாங்க இதை சொல்கிறாங்க. மற்றது பொதுப்படையாக உள்ள நாட்டு மக்களுக்குள்ள நலத்திட்டங்கள் செய்யலையே, அதை மட்டும் செஞ்சு என்ன செய்ய முடியும்?
மகளிருக்கே போட்டால் ஆடவரெல்லாம் எல்லாம் செய்வாங்க. எல்லாம் மகளிர் மகளிர்னா ஆடவர் என்ன செய்வாங்க? பஸ்ஸு ஃப்ரீ, எல்லாமே ஃப்ரீ, ஜென்ஸ் எல்லாம் ஆள்களை தெரியும். நாங்களாம் ஓட்டு போட மாட்டோமா?
பெண்களுக்குன்றீங்க, பெண்களுக்கு வந்து இவங்க தாலிக்கு தங்கம் கொடுத்தா நிப்பாட்டிட்டீங்க. இப்போ நீங்கள் அதை மகளிர் திட்டம்னு சொல்லி நீங்கள் கொடுக்குறீங்க. முன்ன நிப்பாட்டி தானே ஒன்று கொடுக்குது இந்த அரசு. அது இருக்கும்போது தனியாக கொடுக்கலையே.
திமுக வருகிற நாடாளுமன்ற தேர்தலுக்குள்ள மூணு வாக்குறுதிகள் சொல்லி மக்களிடையே பிரச்சாரம் பண்ண சொல்லியிருக்காங்க. ஒன்று வந்து என்னன்னா புதுமை பெண் திட்டம், அதாவது கல்லூரி மாணவிகளுக்கெல்லாம் மாசம் மாசம் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறது. அடுத்து ரெண்டாவது வந்து என்னன்னா மகளிர் உரிமை திட்டம், அடுத்து வந்து என்னன்னா இலவச பேருந்து. இது மூணையும் மக்களிடையே சொன்னோம்னா மக்கள் நமக்கு தான் ஓட்டு போடுவேன்னு சொல்றாங்க. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? கருத்து என்ன?
அது அதனால வந்து பலன் கிடையாது. மக்களுக்கு தேவையானதை பூர்த்தி பண்ணல. கரண்ட் பில்லு ஏறி இருக்கு, பால் விலை ஏறிடுச்சு, பொருளாதாரத்தை சரி பண்ணலை, எவ்வளவோ ரோடுகள் பள்ளம் இந்த இதெல்லாம் சரி பண்ணலை, மக்களுக்கு தேவையானதை பூர்த்தி பண்ணலை. அந்த மூணு இது பிள்ளைகளுக்காக கொடுத்து என்ன பண்ண? மகளிருக்கு கொடுத்து எங்களுக்கு பஸ் விலை கூடிருச்சுல, ஆம்பளைகளுக்கு பஸ் விலை கூடிருச்சுல, எங்களுக்கு பஸ் சார்ஜெல்லாம் கூட நாங்கள் எவ்வளோ செலவு பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஏ எக்ஸ்ட்ரா செலவு ஜ ஜாஸ்தி இல்லை குடும்பத்துக்கு.
இந்த திட்டங்கள்லாம் போதும்.
ஆ திட்டங்கள் போட்டுமே எங்களுக்கு இப்போ இப்போ எங்கிட்ட இருந்து தானே பொம்பளைகள் வாங்கிக்கிட்டு இருக்காங்க. இப்போ பள்ளி ப கல்லூரிக்கு போடுறோம்னா எத்தனை லட்சம்னாலும் நாங்கள் கொடுத்தாகணும்ல. இவங்க ஆயிரம் ரூபா தானே கொடுக்குறாங்க, மற்ற செலவெல்லாம் யார் பண்ணுறா?
என்ன செஞ்ச நீ? ஒரு செய்யலை. நான் சொல்றேன் கேளு. என்ன செஞ்ச? ஓட்டு போட எல்லாம் அடிச்சு கொள்ளி அடிச்சு சண்டால பாய்க்கு போயிருக்கா, அடிச்சு கோடி கோடியாக குமிச்சு வச்சிருக்க, எவன் ஓட்டு போடுவான்? போடா, உங்க ஆத்தாலும் உங்க அப்பனும் நீங்களும் போடுங்கடா. ஊர் பேர் போட மாட்டான்டா, போடா. அதான் என்னுடைய கருத்து. போ.
இப்போ நடைமுறையில் அது அதிருப்தியாக இருக்குன்னு சொல்லுது, அதிருப்தியாக தான் இருக்குது. நீங்கள் நடைமுறைப்படுத்தின மூணு தான் சொல்கிறீங்க, நடைமுறைப்படுத்தாத எத்தனை இருக்குது?
அதை பார்க்கணும்ல. அதனால இது மட்டும் சாத்தியமாமான்றது தெரியல.
இப்போ ரேஷன் கடைக்கு போனால் அதிகாரமான ஆளுகள் இருந்தால் ரேஷன் நல்லா கிடைக்கிது. எங்களை மாதிரி ஏழை ஆளுகளுக்கு வந்து அந்த ரேஷன் வந்து கொடுக்க கிடைக்க மாட்டேங்குது. இது கிடைக்கிறதுக்கு ஒரு வழிகள் பண்ணணும். அந்த அரிசி கல் பச்சரிசி கோதுமைன்னு சொல்கிறாங்க. ஏழைகளுக்கு யாருக்குமே அது வந்து உதவுதில்லை. அவங்க அவங்க பாட்டுக்கு பன்னெண்டு மணிக்கு மேலே பார்த்தீங்கன்னாக்க மூட மூட வெளியே ஒரு ரேஷன் கடையில் வெளியே போயிடுது. சொல்லப்போனால் விரட்டுறாங்க, அடிக்க வராங்க. இவ்வளோதான் பிரச்சனைகள் நடக்குது, நிறையா நடக்குது. குடிநீர் பிரச்சனைகளில் வந்து மதுரை எங்கள் ஏரியாலெல்லாம் குடிநீர் பிரச்சனை கிடைக்கதே இல்லை. எனக்கெல்லாம் நான் அந்த மனுவெல்லாம் எழுதி வச்சுருக்கேன். இப்போ கையால் கொஞ்சம் உடம்புக்கு முடியாதனால நான் நாங்களாம் வந்து வேலையை வெற்றி பார்க்க முடியாது வந்தால் தான்.
சொல்லதான் செய்கிறாங்க, நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம், இல்லைன்னு சொல்லல. எல்லாமே வர வட்டமெல்லாம் வராது, அது சொல்கிறாங்க இதை சொல்கிறாங்க. மற்றது பொதுப்படையாக உள்ள நாட்டு மக்களுக்குள்ள நலத்திட்டங்கள் செய்யலையா, அதை மட்டும் செஞ்சு என்ன செய்ய முடியும்? அதாவது படிக்கிறவங்களுக்கு, அது சும்மா இருக்கிறவங்களுக்கு ஆயிரம் ஐநூறு போடுறாங்க, அதை பற்றி பிரச்சனை இல்லை. பொதுப்படையாக ந நடைமுறையில் வந்து உள்ள தன்னை இது தெருவில் உள்ளது, மற்ற அந்த இது வாய்க்கால் சாக்கடைகள் அதுகள் மற்ற எந்த பிரச்சனையும் அந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் தலையிடுறது இல்லை. இந்த ஆயிரம் ரூபா ரெண்டாயிரம் ரூபா கொடுக்குறது அதெல்லாம் வந்து ஒரு பெரிய மழை கிடையாது. எப்போ வந்தாலும் அது வந்தால் அவர் வந்து அதை சொல்கிறாரு, இது வந்து எதை சொல்கிறாங்க, இப்படி தான் பலமாக இருக்குது. அதனால் இதில் வந்து எனக்கு ஒரு என்னன்னு கேட்டிங்கன்னா, கொடுக்குறது நல்லா தான், கொடுக்கறத பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லை. மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள்னாக்கா அந்த மாதிரி இந்த கோவில் வாசல் இருக்குது, சில மக்கள் ஒரு யூரின் பண்ணால் கூட ஒரு இடம் இல்லை. இந்த மாதிரி ஒரு நலத்திட்டங்களை மற்ற மாதிரி தெருவில் உள்ள சாக்கடைகள் இந்த இதுகள் அதெல்லாம் நான் பராமரிப்பு இல்லாமல் இருக்குது. அதான்.
அப்படி இலவசம் இலவசம் கொடுத்து கொடுத்து தான் இப்படி மக்களவே கெடுத்து வச்சிருக்கிறாங்க. வேற என்னத்துக்கு இலவசம் கொடுக்கவும் வேணாம், விலைவாசி ஏற்றம் வேணாமே. எப்பயும் போல பொதுவா இருந்துட்டு போக வேண்டியதானே. அதுக்கு இல்ல, இது எதுக்கு இலவசமே தேவை கிடையாது மக்களுக்கு. ஆயிரம் ரூபாய் இப்போ வீட்டில் இருக்கிறவங்களுக்கு கேட்க நிறைய பேத்துக்கு வந்திருக்கு, வராம இருக்குது. எல்லாத்துக்கும் போய் சேருது. எத்தனை கோடி மக்களுக்கு போய் சேரும் அந்த காசு? ஆயிரம் ரூபாய் சேராது. பாதி பேத்துக்கு வரும், பாதி பேத்துக்கு வரும். அப்போ வராதவங்களுக்குலாம் என்ன இருக்கு? சொந்த வீட்டுக்காரங்களுக்கு வரல, அதுக்கு வரல, இதுக்கு வரலன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ என்ன செய்ய முடியும்னு சொல்லுங்க. ம், இது தேவையே இல்லை. திமுக ஆட்சியே தேவையே கிடையாது. என்ன கேட்டால் திமுக ஆட்சியெல்லாம் சும்மா பொதுவாக யாருனாலும் வந்தால் ஒரு நடுநிலையாக வந்தால் சத்தான். வர்றாங்க இளைஞர்களுக்கு வந்து வழி விடுவோம் பேசாமல். என்ன கேட்டால்
மகளிருக்கே போட்டால் ஆடவரெல்லாம் என்ன செய்வாங்க? எல்லாம் ம- மகளிர் மகளிர்னா ஆடவர் என்ன செய்வாங்க? இல்லை, பஸ்ஸு ஃப்ரீ, எல்லாமே ஃப்ரீ. அதைத்தான் சொல்கிறேன். அந்த மாதிரி இருக்கு. மக் ஜென்ஸ் எல்லாம் ஆள்களை தெரியலையா? நாங்களாம் ஓட்டு போட மாட்டோமா ஜென்ஸ் எல்லாம்? அதைத்தான் கேட்குறேன், வேற ஒன்றும் இல்லை.
சரிங்க, இப்போ உள்ள தேர்தலில் வந்து திமுக வெற்றி பெறும்னு நினைக்கிறீங்களா இல்லை தோல்வி பெறும்னு நினைக்கிறீங்களா?
லேடிஸாக அதை போட்டால் தான் போடுவாங்க, ஜென்ஸ் போட மாட்டாங்க அவ்வளோவா. நினச்ச எல்லாம் ஜ லேடிஸு லேடிஸுக்கு முதலிடம் கொடுத்தா ஜென்ஸ் எல்லாம் என்ன செய்வாங்க?
எதனால ஜென்ஸ் போட மாட்டாங்கன்னு நினைக்கிறீங்க?
அதைத்தான் கேட்குறேன், வேற ஒன்றும் இல்லை.
மக்களுக்கு நீங்கள் சலுகை பண்ணுறதை காட்டிலும் உதவி பண் மக்களுக்கு சிரமப்படுத்தாமல் பழுது, அதாவது கரண்டு விலையை குறைக்க, மற்ற செலவுகளை குறைக்கிறதுக்கு பண்ணால் நல்லாயிருக்கும். பொருளாதாரத்தை சரி பண்ணால் போதும்.
அது மூணு வாரம் இவங்களுக்கு நான் சொல்லணுங்கிற அவசியமே இல்லை. ஆமாம், இவன் யாரு நம்மளை வந்து கேட்க போடா ஊர் பேர்ல ஏன் வந்து கேட்குற? நீயே போடு. ஆ, உங்கள் வீட்டில் தானே சம்பாரிச்சு வச்சிருக்கு. எந்த பேர் சம்பாரிச்சு வச்சிருக்கான்? இவன் என்ன செஞ்சான்? வந்து எத்தனை வருஷம் ஆகுது? மூணு வருஷம் ஆகுது. என்ன செஞ்சிருக்கு? புழுத்தரிசியை கொடுத்தாரு பொங்கலுக்கு. சண்டால பாய் பொங்கல் கொடுத்தான்ல, மண்டை வெள்ளம். வா, நேரம் ஸ்டேஷனுக்கு வா, எவனும் கோர்ட்டு கூட வா சொல்கிறேன்.
தோல்வின்னு சொல்ல முடியாது. புதுசாக வர்றவங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும். தோல்வின்னு சொல்ல முடியாது. நான் முப்பத்தி ஒம்போதுன்றீங்களா? சதவீதம் குறையும் உங்களுக்கு. சதவீதம் குறையும், பாதிக்கு பாதி குறையும் எங்கள் கணிப்பு.
போடுவாங்க, பெரும்பாலும் எல்லா பேருமே போடுவாங்கன்ற எல்லாமே எதிர்பார்க்க முடியாது. சொல்கிறாங்க எல்லாமே. போன வட்டம் வந்து மகளிர் உதவித்தொகை தான் கொடுத்தாங்க. நீ இந்த வட்டம் வந்து தேர்தல் வருதுன்னு சொல்லி இப்போ இது இது அறிவிச்சிருக்கிறாரு. உதவிகள் திட்டம் நலத்திட்டங்கள்னாக்கா என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, பொதுமக்கள் இந்த வராங்க, பத்து லட்சம் பேர் இருபது லட்சம் பேர் வராங்க. இதில் வந்து நல்ல ஒரு இது செய்கிறதுக்கு கவர்மெண்ட்டு, இது கவர்மெண்ட் இதில் தானே இருக்குது. அது நலத்திட்ட உதவிகள் இதில் கிடையாது. இப்போ யூரின் போகணும்னா அந்த அந்த பக்கம் தெருவில் தான் போகணும். இங்கிட்டு போகிறவங்க யாருன்னு கேட்டால் எங்கிட்ட வந்து அதான் கேட்குறாங்க. இங்கே வந்து எங்கே போகிறது, எங்கே இருக்குது, ரெட்டி நகருக்கு இதை தான் கேட்குறேன். இந்த உதவிகளை செய்யறது நல்லது. இப்போ ஆயிரரூவா நம்மளுக்கு கொடுக்குறாங்க, மாதம் ஒரு தடவை கொடுக்குறாங்க, அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நம்ம பத்து நாளைக்கு நாளைக்கு செலவு பண்ணிட்டு போயிடுவோம். எல்லாமே எப்பயுமே நடைமுறையாக இருக்கிற மாதிரி செய்யணும்.
தமிழ்நாடுக்கு நல்லது செஞ்சா போதும், வேற எதுவும் சொல்லல.
திராவிட முன்னேற்ற
திராவிட முன்னேற்ற கழகம்னா
எனக்கு வந்து மோடி சாரை பிடிக்கும்.
ஜெயலலிதாவை பொறுத்த வரைக்கும் அவங்க கிங் ஆஃப் லேடி.
ஓட்டு போடுறதுங்கிறது அது அப்போதைக்கு டிசைட் பண்ண வேண்டிய
யார் ஒரு விஷயத்தை ரொம்ப அழுத்தி அவங்க மனசுல பதிக்கிற மாதிரி சொல்றாங்களே, அதை தான் முதல்ல பார்ப்பாங்க.